நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது பேபிஸ் டே அவுட் அப்படின்னு ஒரு ஆங்கில படம் பார்த்தேன்.
நல்லது நடந்தாலும் சரி, ஒரு கெடுதல் நடந்தாலும் சரி, ரெண்டையுமே ஒரே மாதிரி பார்த்து பழகணும் அப்படிம்பாங்க. இது ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலை. நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால் இந்த மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம். இது எல்லாமே ப்ராக்டிக்கலான லைஃப்பில் நீங்கள் வந்து செய்யலாம்.
நல்ல வினை, கெட்ட வினை, இன்பம் துன்பம், நெகட்டிவ் பாசிட்டிவ்.
இதே நாள் ஃபுல்லாகவுமே அந்த எண்ணங்கள் நமக்குள்ளே தங்கி இருக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சக்திகள் எல்லாமே விரயமாயிரும். அப்படி விரயமாகாமல் தடுக்கிறதுக்கு
வணக்கம் நண்பர்களே. அக்செப்டன்ஸ் மெடிடேஷன், இரு வினை ஒப்பு தியானம். அது என்ன இரு வினை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வினை, கெட்ட வினை, இன்பம் துன்பம், நெகட்டிவ் பாசிட்டிவ், ரெண்டையும் சமமாக ஏற்றுக்கிற ஒரு பக்குவம். இதுக்கு பேர் தான் அக்செப்டன்ஸ் ஆங்கிலத்தில். தமிழில் இரு வினை ஒப்பு. இப்படி நல்லது கெட்டதை வாழ்க்கைனா ரெண்டுமே கலந்து தாங்க இருக்கும். நமக்கு எல்லாமே நல்லதே நடந்துடாது, ஒருத்தருக்கு எல்லாமே கெட்டதே நடக்காதுங்க. வாழ்க்கையில் ரெண்டுமே வேணுங்க. நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது பேபிஸ் டே அவுட் அப்படின்னு ஒரு ஆங்கில படம் பார்த்தேன். Babies day out. அந்த படத்தில் அந்த குழந்தை என்ன பண்ணும், ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா விஷயம் தன் வாழ்க்கையில் நடக்கணும்னு ஆசைப்படும். உடனே நடக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு படம். நான் அப்படிதாங்க, எனக்கு நல்லதும் கெட்டதும் ஈக்குவலாக சிறப்பாக நடந்திருக்கு, நடந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, நான் எப்போவுமே போய் இறைவன்கிட்ட, இறைவா எனக்கு நல்லது மட்டுமே கொடுன்னு கேட்டதே இல்லைங்க. இந்த உலகத்தில் நம்ம வந்திருக்கிறதே ரெண்டையும் சமமாக பார்க்கறதுக்கு தான். அதனால் ரெண்டுமே தான் கிடைக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஞானி. ஆமாங்க. இந்த மாதிரி ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்காக ஒரு வித்தியாசமான தியானம் அக்செப்டன்ட் மெடிடேஷன், இரு வினை ஒப்பு தியானம் அப்படிங்கிற இந்த அற்புதமான ஒரு தியானத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காக கோயம்புத்தூர் நியூரோதெரபி சிகிச்சையாளர் திரு ஹீலர் ஜானிக்கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் டாக்டர் லஜபத் ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். வாரம் ஒரு தியானம் அப்படிங்கிற வகையில் பல வகையான தியான பயிற்சிகள் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு உபயோகமான ஒரு தியான பயிற்சியை பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஏற்றுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள்.
ஏற்றுக்கொள்ளுதலின் சக்தி, இதை ஒரு தியான பொருளாக எடுத்து பண்ண போகிறோம். ஸ்ட்ரென்த் ஆஃப் Acceptance meditation அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஏற்றுக்கொள்வதனால என்ன சக்தி கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதுவே வந்து ஆன்மீகத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, இருவினை ஒப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு வினையும் ஒரே மாதிரி பார்க்கணும். அதாவது நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, ஒரு கெடுதல் நடந்தாலும் சரி, ரெண்டையுமே ஒரே மாதிரி பார்த்து பழகணும் அப்படிம்பாங்க. இது ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலை. ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறதும், ஒரு யாராவது திட்டிட்டாங்க, கோவப்படுத்திட்டாங்கன்னா அதுக்காக ரொம்பவுமே சோர்ந்து போய் கவலைப்பட்டு அதனால் கழிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரெண்டுமே நம்ம சமமாக பாவிக்கிறது, சமமாக ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் ஒரு உயர்ந்த நிலையாக வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தான் நம்ம வந்து தியான பொருளாக எடுத்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து தியானம் செய்ய போகிறோம். இதில் ரெண்டு வகை இருக்குது. அதாவது நமக்குள்ளேயே ஏற்படக்கூடிய விஷயங்கள், அது உடம்புல ஒரு வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கணும். உடம்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது, சக்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாலும் அதையும் அதே போல் ஒரே போல் நம்ம பார்த்து கவனித்து பழகணும். அது மனசில் ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் தோணலாம், இல்லை ஒரு கெட்ட எண்ணங்கள் தோணலாம். நான் மனசு அப்படி தானையா, வெவ்வேறு எண்ணங்களாக நமக்கு காட்சி பொருளாக வந்து காமிக்கும். அதில் நல்ல எண்ணங்களும் இருக்கும், கெட்ட எண்ணங்களும் இருக்கும். கெட்ட எண்ணங்கள் வந்துச்சுன்னா அடடா இப்படி வருதே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு எனக்கு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது ஆகாமல், அது மாதிரி ஒரு நல்ல எண்ணங்கள் வரும்போது நான் நான் சிறந்தவன், எனக்கு நல்ல விஷயங்கள் வருது, பாசிட்டிவான எண்ணங்கள் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்து பழகுதல் அப்படிங்கிறத ஒரு தியான பொருளாக எடுத்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இது நமக்குள்ளே நடக்கிறது அப்படிங்கிறது. அது இல்லாமல் வெளியே நடக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. வெளியே நடக்கிறது அப்படின்னா உங்கள் வீட்லேயே உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் உள்ளவங்க அன்பாக பேசலாம். இன்றைக்கி ஒரு நாள் அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நம்ம வந்து ஏற்றுக்கிறோம், அவங்க கிட்ட நல்லா பேசுனாங்க அப்படின்னு. இதே இன்னொரு நாள் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்கள ஏதோ கோவப்பட்டு திட்டியிருக்காங்க, அப்போ நம்மளால் ஏற்றுக்க முடியுதா? அப்போ அதை ஏற்றுக்க முடியல. அப்போ இதனால் என்ன ஆகும் பார்த்திங்கன்னா நம்ம மன உளைச்சலுக்கு ஆள்படுவோம். நம்முடைய சக்திகள் எல்லாமே விரயமாயிரும். அவங்க இந்த மாதிரி கோவமாக பேசிட்டாங்க, என்னை திட்டிட்டாங்க, இதே நாள் ஃபுல்லாகவுமே அந்த எண்ணங்கள் நமக்குள்ளே தங்கி இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா நம்முடைய சக்திகள் எல்லாமே விரயமாயிரும். அப்படி விரயமாகாமல் தடுக்கிறதுக்கு நம்ம மனசை இன்னி ஒரு ஆன்மீக நிலையில் உயர்ந்த நிலையில் கொண்டு போகிறதுக்கு தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய டூல்ஸ் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளுதல். இரு வினை ஒப்பு. அதாவது ரெண்டு வினை, எந்த வினை நடந்தாலும் சரி, நல்ல வினை நடந்தாலும் சரி, கெட்ட வினை நடந்தாலும் சரி, ரெண்டுமே நம்ம ஒரே போல் பாவிக்கிறது. ரொம்ப ஒரு நம்மளை புகழ்ந்து பாராட்டுறாங்க, ஒரு மேடையில் நல்லா புகழ்ந்து பாராட்டுனாங்க அப்படின்னாலும் சரி ஓகே, எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை யாராவது உங்களை திட்டிட்டாங்க, ஒரு கேவலப்படுத்திட்டாங்க, உருவ கேலி செஞ்சுட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால, இல்லை நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு மேனேஜர் உங்க திட்டிட்டாங்க, இது மாதிரி நமக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருந்தால் கூட அதையும் நம்ம அதே போல் எல்லாம் அவன் செயல், எனக்கு இன்றைக்கி இந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டி இருக்குது, நான் ஏதோ தப்பு செஞ்சிட்டேன், ஆனால் இந்த வார்த்தைகள் வருது, அதை நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற நிலையை நம்ம அந்த இடத்துல கொண்டு வந்தோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி நாள் ஃபுல்லும் அதை நினச்சி கவலைப்பட்டு துக்கப்பட்டு வருத்தப்பட்டு நம்ம உடலோட சக்தியெல்லாம் இழக்கிறத வந்து நம்ம தடுக்க முடியும் இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறதுனால. அதனால் நமக்கு என்ன நடந்தாலும் அப்படியே விட்டுறணுமா, நம்ம இந்த செயலும் திருப்பி செய்ய வேண்டாமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த நம்ம ஏற்றுக்கணும். ஒருத்தர் திட்டாங்க அப்படின்னா சரி ஓகே அதை நான் ஏற்றுக்கிறேன். ஒருத்தர் பாராட்டுறாங்க, ஓகே அப்படி ஏற்றுக்கிறேன் அப்படிங்கும்போது நமக்கு எந்த விதத்துலையும் நம்ம ஒரு பாதிப்பு ஏற்படாது. இதே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஏற்றுக்கல அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நமக்கு உடம்புல கூடிய சக்திகள் விரயமாகுது. அப்போ அவங்க திட்டாங்க அப்படின்னா எதுக்காக திட்டினாங்க அப்படிங்கன்னு யோசிக்கணும். அது சரி சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் செய்யணும். திருப்பி அவங்க திட்டாமல் பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்னு செய்யலாம். இல்லை அவங்ககிட்ட எடுத்து உங்கள் மேலே தவறு இல்லாத சூழ்நிலையில் அவங்ககிட்ட போய் நீங்கள் எடுத்து சொல்லலாம், என் மேலே தவறு கிடையாது, நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால் இந்த மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லலாம். இது எல்லாமே ப்ராக்டிக்கலான லைஃப்பில் நீங்கள் வந்து செய்யலாம். அது வேறு. நான் சொல்லக்கூடியது நம் உள் உலகத்தில் அதுவே திரும்ப திருப்பி நினச்சி நம்ம மனசை காயப்படுத்தாமல் சரி செய்வதற்கான ஒரு வழிவகை அப்படிங்கிறதான் ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா நீங்கள் எதுவுமே செய்யாமல் சும்மா இருங்க, என்ன நடக்கட்டும் அப்படி கிடையாது. நீங்கள் வெளி சூழ்நிலைக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலைகள் வந்து செய்யணும். ஆனால் உள் சூழ்நிலைக்கு மனசு வந்து அமைதியாக இருக்கும். அப்படிங்கும்போது உள் சூழ்நிலைக்கு எப்போ அமைதியாக இருக்கும்? நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னா அம அமைதியாக இருக்க முடியுமா அப்படின்னா அமைதியாக இருக்க முடியாது. ஐயோ அவங்க செஞ்சிட்டாங்களே, இப்படி பேசிட்டாங்களே, எனக்குன்னு பார்த்து இந்த மாதிரி நடந்திருக்குது, எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பலவிதமாக இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் மேலே, உலகத்து மேலே, இல்லை நபர்கள் மேலே ஏதோ ஒரு கோபம், பொறாமை, வஞ்சம், இந்த மாதிரி பலவிதமான நெகட்டிவான ஒரு எண்ணங்களை நம்ம ஏற்றுக்காமல் வச்சுருக்கும் போதுன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் நோய்வாய்ப்படும், நம்ம உடல் சக்திகள் இழக்கப்படும். அதுக்காக தான் நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரே போல் நம்ம அதை ஏற்றுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்முடைய சக்திகள் இழப்பு ஏற்படாது, சக்திகள் இன்னும் அதிகமாகும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி இழப்பு இல்லை அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய மற்ற உணவுகள், மூச்சு காற்று, இந்த பஞ்சபூதங்கள் மூலமாக நமக்கு சக்தியோட நிலை வந்து அதிகரிச்சுட்டே போகும். இப்போது உங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். நீ செய்ய செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக வந்து செய்ய முடியும். உங்களை நீங்களே பார்த்துக்கலாம். அது இல்லாமல் அடுத்தவங்களையும் நீங்கள் நல்லா அன்பாகவும் அரவணைப்பாகவும் பார்த்துக்கலாம். அதுக்காக தான் இந்த பயிற்சி வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு உடலையும் மூச்சு காற்று, மனசு, இந்த மாதிரி ஒன்றையும் கவனிச்சிட்டே வரோம். அதில் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் சரி, ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் சரி அதை ஏற்றுக்கிறோம். நெகட்டிவான விஷயங்கள் நடந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டே போகிறோம். அதே மாதிரி வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம ஒரு வார்த்தையாக நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் அப்படியே உள்ள உண்மையாகவே ஆத்மார்த்தமாக அது நல்லதோ கெட்டதோ ஏற்றுக்கிட்டே வாங்க. இது பயிற்சி நம்ம வாயில் சொல்லும் போது அந்த அளவுக்கு ஒரு புரிதல் கண்டிப்பாக நமக்கு இருக்காது. ஒரு அறிவு அறிவளவுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்ட மாதிரி தெரியும். அது தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சுட்டு உங்களுக்குள்ளே என்ன மாற்றம் தெரியுது அப்படிங்கிறது பாருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் நமக்கு வந்து தெரியும். முதல்ல ரொம்ப டென்ஷனாக, பதட்டமாக, ரொம்ப சோர்வாக இருந்தேனே, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லையே, நல்லா சுறுசுறுப்பாக இருக்க முடியுது, நல்லா சக்தியாக இருக்க முடியுது, சந்தோஷமாக இருக்க முடியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த பயிற்சி செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அதோட பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, தியானத்துக்கு பழகலாம். இப்போ கையில் நீங்கள் ஏதோ ஒரு முத்திரைகள் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பஞ்சபூத இது சமான முத்திரை ஒன்று இந்த மாதிரி வைக்கலாம். இல்லை சின் முத்திரை அல்லது பிராண முத்திரை, உங்களுக்கு எந்த முத்திரை முத்திரையும் நீங்கள் வச்சுக்கலாம். இது முத்திரை பற்றியான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயங்களாக நான் சொல்லிகிட்டே வருவோம். என்ன சொல்ல போகிறோம், எப்படி எதுக்கு அடுத்து எதுங்கிறது நம்ம யோசனை பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையாக தான் சொல்லிகிட்டே வரேன். அதை ஒவ்வொன்றா நீங்கள் நீங்கள் உட்காந்து உணர்ந்து அப்படி பார்த்து அதை வந்து என்ன சொன்னாலுமே அதை ஏற்றுக்கிட்டே வந்துட்டிங்கன்னா கடைசியில் அந்த பயிற்சிக்கு முடிவிலையோ அல்லது அந்த நாள் நீங்கள் அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். வாங்க தியானத்துக்குள்ளே போகலாம். கண்களை முடிக்கலாம். முதுகுத்தண்டு நேராக வச்சுப்போம். கண்களை முடிப்போம். உடல் முழுவதையும் கவனிப்போம். உடல் முழுவதையும் உணர்ந்து பார்ப்போம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உடல் முழுவதையும் உணர்ந்து பார்ப்போம். உடலில் சில இடங்களில் வலியை உணர்கிறோம். அந்த வலியை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
உடலின் சில பகுதிகளில் குத்துவது போன்ற உணர்வு இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலின் சில பகுதிகளில் மென்மையாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலின் சில இடங்களில் கடினமாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலின் சில இடங்களில் எரிச்சலாக உணர்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலின் சில இடங்களில் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலில் சில இடங்களில் பாரமாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உடலில் சில இடங்களில் காற்றைப் போன்று மென்மையாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மூச்சுக்காத்தை கவனிப்போம்.
மூச்சுக்காற்று சீரற்றதாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மூச்சுக்காற்று உள்ளே சென்று வெளியே வருவது சிரமமாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது மூச்சுக்காற்று மிக லேசானதாக இருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது மூச்சுக்காற்று ஆழமாக சென்று வருவதை உணர்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மூச்சுக்காற்றின் மூலமாக ஒரு சக்தி கிடைக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மனதை கவனிக்கிறேன். மனதில் பல விதமான எண்ணங்கள், காட்சிகள் தோன்றுகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த எண்ணங்களில், காட்சிகளில் பிடிக்காத விஷயங்கள் உள்ளது. அதை அவ்வாறே நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
எனக்கு மனசுக்கு பிடித்த எண்ணங்கள், காட்சிகள் தோன்றுகிறது. அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்கிறேன். எந்த எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாது என்று நினைத்தனோ அந்த எண்ணங்கள் வருகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எந்த எண்ணங்கள் எனக்கு தோன்ற வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த எண்ண அந்த எண்ணங்கள் வருகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய நேர்மறையான எண்ணங்கள் வருகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நம்முடைய உணர்வுகளை கவனிப்போம். எனது உணர்வுகளில் நல்ல உணர்வுகள் தோன்றுகின்றது. அவற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு தீய உணர்வுகள் தோன்றுகிறது. அவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனது உணர்வுகளில் கோபம், பயம், பதட்டம், வஞ்சம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் தோன்றுகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனது உணர்வுகளில் அன்பு, பாசம், கருணை, நேசம், நம்பிக்கை போன்ற நேர்மறையான எண்ணங்கள் வருகிறது. அவற்றையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
என்னுடைய உடல், மூச்சுக்காத்து, மனசு, புத்தி, ஆன்மா அனைத்தையும் உள்ளதை உள்ளபடி நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னிடம் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அன்பாகவே இருக்கிறார்கள். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் என் மீது கோபமாக இருக்கிறார். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் உறவினர்கள் பலருக்கும் என்னை பிடித்திருக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் உறவினர்கள் பலருக்கும் என்னை பிடிக்கவில்லை. அதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். உலகத்தில் பல விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உலகில் பல விஷயங்கள் எனக்கு பாதகமாக நடக்கிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் செய்யும் பல காரியங்கள் தோல்வியில் முடிகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நான் செய்யும் பல காரியங்கள் வெற்றியில் முடிகிறது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இறந்த காலம் எனக்கு பல வேளைகளில் கசப்பானதாக இருந்தது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இறந்த காலம் பல வேளைகளில் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நன்மை தீமை இரண்டையும் இறைவன் பிரசாதமாக உள்ளதை உள்ளபடி நான் முழுமையாக ஆனந்தமாக ஆத்மாத்மாக ஏற்றுக்கொள்கிறேன். அனைத்தும் இறை செயலே என்பதால் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எல்லா உயிர்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொள்வதால் எனக்கு மனம் அமைதி பெறுகிறது, உடல் நலமடைகிறது, மூச்சுக்காத்து சீராகிறது, சந்தோஷம் மிகுதியாகிறது, நிம்மதி பெருகுகிறது. தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். முத்திரையை மெதுவாக தளர்த்திக்கலாம்.
கைகளை உரசி கண்ணு மேலே வச்சு கண்ணுக்கு முன்னாடி உள்ளங்கையை கொண்டு வந்து உள்ளங்கையை ஊற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன். இது மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் முதல்ல மனசளவில் ஏற்று கொண்டு வந்து பாருங்கள். அதுலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நமக்கு உடம்புலையும் மனசுலையும் ஆன்மாலையும் உங்களுக்கு வித்தியாசம் வந்து உணர முடியும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் நிஜமான இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியது அப்படிங்கிறது. அப்போ அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முதல்ல நம்ம மனசளவுலேயே மாற முடியல அப்படிங்கும்போது நம்ம வெளியே மாறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ முதல்ல மனசளவில் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கிட்டே வாங்க. அது நிஜ உலகத்துலேயும் உங்களுக்கு ஒரு ஏற்றுக்கூடிய ஏற்றுக்கொ கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை அந்த தியான பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். அது மூலமாக பல நண்பர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க, மனசு அமைதி பெறும், பல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பயிற்சியை நம்ம வந்து நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தியான பயிற்சியில் நம்ம திருப்பி சந்திப்போம். வாழ்க வளமுடன்.